بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நேயர்களே, இன்றைய அமர்வில் பாகப் பிரிவினை சார்ந்த முக்கியத்துவங்கள் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த பாகப் பிரிவினை என்று சொல்லக்கூடிய வாரிசுரிமை சொத்தை யாருக்கு எந்த சந்தர்ப்பத்தில் எவ்வாறு எந்த பங்கோடு பிரித்து கொடுக்க வேண்டும் என்ற இந்த முக்கியமான ஷரீஆவுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பல வழிகாட்டல்கள் உலமாக்கள் தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பாக பிரிவினை என்று சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை பொறுத்தவரையில் பொதுமக்கள் மத்தியில் போதிய தெளிவின்மை காணப்படுகிறது. அதாவது 1000 சட்டங்கள் உண்மையில் பேசப்பட்டாலும் கூட அடிப்படை சட்டங்களில் ஒரு சட்டமாக கருதப்படக்கூடிய சமூக மேம்பாட்டுக்கு, பொருளாதார மேம்பாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக, அத்திவாரமாக அமையக்கூடிய இந்த பாகப்பிரிவினை அல்லது வாரிசுரிமை சொத்தை பிரித்து கொடுக்கப்பட வேண்டிய அந்த சட்டத்தை முழுமையாக சமூகம் இன்று வரைக்கும் ஏற்றுக்கொள்ற ஒரு மனப்பாங்குல இல்லை என்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் இந்த பாகப்பிரிவினை அல்லது வாரிசுரிமை சொத்து இது சம்பந்தமான ஒரு டெஃபினிஷனோட அது சம்பந்தப்பட்ட முக்கியத்துவங்களையும் ஒரு சில விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்விலே நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் ஆரம்பமாக பாகப்பிரிவினை அல்லது வாரிசுரிமை சொத்து அல்லது பாகப்பிரிவினையை பற்றி குர்ஆன் பேசக்கூடிய அத்தியாயத்தை பொறுத்தவரையில் சூரத்து நிசாவிலே தெளிவாக அல்லாஹு தஆலா பெரும்பான்மையான சட்டங்களை கூறியிருக்கிறான். உண்மையில் இந்த ஃபிக்ஹு கலையை பொறுத்தவரையில் அல்லது பாரம்பரிய நூட்களை, ஃபிக்ஹு சார்ந்த பாரம்பரிய நூட்களை, துராசுகளை பொறுத்தவரையில் உலமாக்கள் தங்களுடைய இஜ்திஹாதாத்துகளை, தங்களுடைய ஆய்வுகளை, முயற்சிகளை பன்மடங்கு செலவழித்திருக்கிறார்கள். அதன் மூலமாக எமக்கு பல சட்டங்கள், பல ஷரீஆவுடைய வழிகாட்டல்கள் தெளிவாக எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. அதில் அவர்களுடைய ஆய்வுகளும் இஜ்திஹாதாத்துகளும் நிறையவே நாங்கள் ஏனைய அந்த புத்தகங்களிலே, குறிப்பாக துராசுகளில், அந்த பாரம்பரிய நூட்களில் காண கிடைப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த பாகப்பிரிவினை என்று வரக்கூடிய சட்டத்தை பொறுத்தவரையில் இந்த சட்டத்தை 100க்கு 96 அல்லது 97 வீதமான முழு சட்ட திட்டங்களையும் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா தெளிவாக பிரித்து அடையாளமிட்டு அழகாக காட்டியிருக்கிறான். அதற்கு முன்னால் உள்ள முன்னேற்பாடு சூரத்து நிசாவுடைய ஆரம்பத்திலிருந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதனுடைய முன்னேற்பாடு எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா சில இன்ட்ரடக்ஷனை கொடுத்து பொருளாதார ரீதியாக சமூகம் மேம்பட்ட ஒரு சமூகமாக வரணுங்கிறதுக்குரிய பல வழிகாட்டல்களை கொடுத்து பின்பு அல்லாஹு தஆலா இந்த வாரிசுரிமை சொத்தை பாக பிரிவினையை ஆரம்பிக்கிறார். ஆரம்பமாக இந்த பாக பிரிவினை அல்லது வாரிசுரிமை சொத்தினுடைய டெபினிஷனை நாங்கள் பார்ப்போமேயானால், வரைவிலக்கணத்தை பார்ப்போமேயானால், அது ரொம்ப அந்த அறிவு சமூகத்தில் இன்னும் இல்லை. அன்பளிப்பாக வழங்குற சில சில சொத்துக்களை கூட இது வாரிசுரிமை சொத்தாக கணக்கெடுத்துட்டு சர்வ சாதாரணமாக பொறுப்பாளர்கள் அல்லது குடும்ப தலைவர்கள் கடந்து போகக்கூடிய பல சம்பவங்களை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில வாரிசுரிமை சொத்தை பொறுத்தவரையில ஒருவர் மரணிக்கிறார் என்று சொன்னால் அந்த குறித்த நபர் மரணத்தின் பிற்பாடு அவருடைய பூரண சொத்துரிமையில, பூரண பரிபாலனத்துல, ஓனர்ஷிப்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொத்தும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு பணமும் வாரிசுரிமை சொத்தாக அது மாறுகிறது. முழுமையாக நாங்கள் பார்ப்போமேயானால் வாரிசுரிமை சொத்தை பொறுத்தவரையில் ஒரு மனிதனுடைய இறப்பின் பிற்பாடு அவருடைய பெயர்ல, அவருடைய ஓனர்ஷிப்ல, அவருடைய சொத்துரிமையில, மில்கியத்துல இருக்கக்கூடிய சகல பொருட்களும் சொத்துக்களும் பணங்களும் அவருக்கு பின்னால் அவர் விட்டு செல்லக்கூடிய வாரிசுக்காரர்களுக்கு, அனந்தரக்காரர்களுக்கு எடுக்க முடியுமான ஒரு சொத்தாக மாறுகிறது. அதுவே அனந்தர சொத்து. அதை நாங்கள் பிரித்து கொடுப்பதை பாக பிரிவினை என்பதாக நாங்கள் சொல்லுவோம். இது முக்கியமான அடிப்படை விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமூகத்துல நாங்கள் பார்க்கிறோம், எங்கேயாவது ஒரு பெரிய ஒரு பிரயாணம் செய்யறாங்க, நீண்ட ஒரு பிரயாணம் செய்யறாங்க, அல்லது ஹஜ் உம்ரா போன்ற கிரிகைகளுக்கு ஈடுபடுறதுக்கு போறாங்க, அல்லது வெளிநாட்டுக்கு பயணம் செய்யறாங்க, அல்லது இந்த மாதிரியான நிகழ்வுல இருக்கிற சொத்துக்களை பிள்ளைகளுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க, போறாங்க. அது பிரிச்சு கொடுக்கிறது வாரிசுரிமை சொத்தை நான் பிரிச்சு கொடுத்துட்டேன்னு ஒரு நினப்புல செஞ்சுட்டு போற ஒரு வழக்கத்தை நாங்க பார்க்கிறோம். இப்ப நம்ம நாட்டை பொறுத்தவரையில ஜெனரல் லோன் ஒன்று இருக்குது, அந்த தனியார் சட்டத்துல வாரிசுரிமை சொத்துக்குரிய சில சட்டங்களும் இருக்குது. இப்போ ஜெனரல் லோவை பொறுத்தவரையில ஒரு சில வித்தியாசங்கள் இருக்குது, வாரிசுரிமை சொத்தோட இஸ்லாமிய அந்த விஷயத்தோட நாங்கள் ஒப்பிடும் பொழுது வித்தியாசங்கள் இருக்குது. ஆனா சுருக்கமாக நாங்கள் சொல்லுமே, ஆனா ஒரு ஆள் மரணித்ததன் பின்னால அவரு விட்டு செல்ற பூரண சொத்துரிமையில் அவர் விட்டு செல்ற பொருட்கள், சொத்துக்கள், பணங்கள் அனைத்துமே வாரிசுரிமை சொத்தாக, அனந்தர சொத்தாக அது மாறுது. அதை சரியாக இறைவன் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல அடையாளப்படுத்திய ஆட்களுக்கு தெளிவாக பிரித்து கொடுக்கப்பட வேண்டியது ஒரு சமூக பொறுப்பு, சமூக கடமை. அது சமூக கடமையும் தாண்டி அந்த வீட்டினுடைய தலைவரின் பொறுப்பும் கடமையும் கூட. இது ஒரு கடப்பாடு, ஒரு கடமையான ஒரு விஷயம். ஆனால் இதுல பொடுபோக்காக இருக்கக்கூடியவர்களை தான் நாங்கள் அதிகமாக பார்க்கிறோம். உலமாக்கள்கிட்ட இந்த ஜம்இய்யத்துல் உலமா இருக்குது, அல்லது அவங்கள பொறுத்தவரையில உலமாக்கள் பேணுதலாக கருதப்படக்கூடியவங்கள்ட்ட, அறிவுள்ளவங்கள்ட்ட போய்த்து பாக பிரிவினை ரீதியாக ஆலோசனைகள் கேட்டு, மஷூராக்கள் கேட்டு, பிரிச்சு சரியான முறையில் அதை நிறைவேற்றுறாங்களாங்கிற ஒரு புள்ளி விவர விஷயங்களை நாங்கள் எடுத்தா தரவுகளை நாங்கள் பார்க்கலாம். ரொம்ப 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 குறைபாடாகத்தான் காணப்படுது. காரணம், சில பேர் வந்து அன்பளிப்புன்னு சொல்லி சொத்துக்களை கொடுத்துடுறாங்க, அது ரெண்டாவது விஷயம். அதை தாண்டி மரணித்ததன் பின்னால அவங்களோட ஓனர்ஷிப்ல இருந்த சொத்தை சரியான முறையில கொடுக்காம குடும்பத்துல அடுத்த கட்டத்துல வார தலைவர்கள், நானாமார்ல பெரிய ஆளா இருப்பாரு அல்லது ராத்தாமார்ல பெரிய ஆளா இருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா முழு ஆதிக்கத்தையும் செலுத்தி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மனோ இச்சையின் பிரகாரம் பிரிச்சுட்டு போறாங்க. இது அல்லாஹு தஆலா கண்டிக்கிறான். வாரிசுரிமை சொத்தை பொறுத்தவரையில சூரத்து நிசாவில் அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். அதுல மனிதனை பொறுத்தவரையில எப்படி படைச்சிக்கிறேங்கிற விஷயத்தை சொல்லி, ஆண் பெண் அந்த இனத்தை அந்த சமூகத்தை நான் எப்படி பார்க்கிறேன், எப்படி படைச்சிருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, பின்பு அனாதைகளுடைய சொத்தை பத்தி அல்லாஹு தஆலா பேசுறான். அனாதைகளுடைய சொத்து பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய வயது வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது சரியான முறையில ஒப்படைக்கப்பட வேண்டும், சமூக சொத்து பாதுகாக்கப்பட வேண்டும், சமூகத்தில் காணப்படக்கூடிய பொது சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை தான் அல்லாஹு தஆலா சொல்லிட்டு வரான். பின்பு திருமண விஷயத்தை பேசிட்டு திருமணம் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பெண்களுக்கு நாங்க அதாவது மகர் தொகையை நாங்க அன்பளிப்பாக கொடையாக சரியாக வழங்கி நாங்க முடிக்கணுங்கிற வழிகாட்டல் அல்லாஹு தஆலா காட்டுறான். அதற்கு பின்னால மடையர்கள்ட்ட நாங்க முதலீடு செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தையும் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுறான். அனாதைகளுடைய பொறுப்பை மடையர்கள்ட்டையும் கொடுக்கக்கூடாது. அதே போல எங்கட பொருட்களை முதலீடு ரீதியாக நாங்கள் முயற்சி செய்யும் பொழுது மடையர்கள்ட்ட கொடுக்க கூடாது. அதை நாங்கள் மாற்றுமாக நாங்கள் விளங்கினோம் என்றால் திறமையான நல்ல அறிவு படைத்த வசதி படைத்தவர்களிடத்துல அறிவுள்ள, அதாவது எக்கனாமிக் சைட்ல நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றவங்கள்ட்ட வந்து நாங்க பணங்களை கொடுத்து பொருளாதார மேம்பாட்டை செய்யணுங்கிற வழிகாட்டலையும் அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு தான் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு வசனத்தை சொல்லி அதற்கு பின்னால வாரிசுரிமை சட்டத்தை ஆரம்பிக்கிறான். அதுல முக்கியமான வசனம் என்ன? وَلْيَخْشَ الَّذِينَ لَوْ تَرَكُوا مِنْ خَلْفِهِمْ ذُرِّيَّةً ضِعَافًا خَافُوا عَلَيْهِمْ فَلْيَتَّقُوا اللَّهَ وَلْيَقُولُوا قَوْلًا سَدِيدًا. யாரை பார்த்து அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை சொல்றான்னு சொன்னா, இந்த சமூகத்துல குடும்பத்துல பொறுப்பாளிகளாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு பின்னால ஒரு பலவீனமான சந்ததிகளை நீங்க விட்டு செல்றீங்கன்ற ஒரு அச்சம் இருக்குதுண்டா, நீங்க முன்ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையாக சரியான முறையில இந்த பாக பிரிவினை விஷயத்துல வசியத்து செய்யற விஷயத்துல நீங்க ரொம்ப தெளிவா இருந்து கொள்ளுங்கன்னு சொல்லி அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு குர்ஆனிய வசனத்தை தான் நாங்க இந்த சூரத்து நிசாவுல வாரிசுரிமை சொத்தை பாட்டாக அல்லாஹு தஆலா இவங்களுக்கு இன்ன பங்கு இவங்களுக்கு இன்ன பங்குன்னு பிரிப்பதற்கு முன்னால் எச்சரிக்கையாக சொல்லக்கூடிய ஒரு வசனம். அப்ப இந்த வசனத்தை பத்தி நாங்க கொஞ்சம் டீப்பா தஃசீராத்துகளை நாங்க புரட்டி பார்த்தா முஃபஸ்ஸரீன்கள் பல கருத்துக்களை அந்த வசனங்களுக்கு சொல்றாங்க. யத்தீம்களுடைய சொத்துக்களை பத்தி அபகரிக்கிறது, அதே போல மக்களுடைய சொத்துக்களை களவெடுத்து ரொம்ப அபகரிச்சு சூறையாடி நாங்க உண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், பின்னால சந்ததிகள் பாதிக்கப்படுதுன்னு அல்லாஹு தஆலா சொல்றதாக இந்த வசனங்களுக்கு சொன்னாலும், ஒரு சில உலமாக்கள் முஃபஸ்ஸரீன்கள், குறிப்பாக தாபிஊன்கள், அபூ தல்ஹா போன்ற முக்கியமான சில தாபிஊன்கள், பின்னால வந்த முஜாஹித் ரஹிமஹுல்லா போன்றவங்க எல்லாமே இந்த தஃசீர்களுக்கு ஒரு விளக்கமாக சொல்றாங்க. என்னண்டா, வசியத்து செய்யற விஷயம்னு ஒண்ணு இருக்குது. அந்த வசியத்து செய்யற விஷயத்துல நீங்க உங்களோட சொத்துக்களை நிறைய இடங்களுக்கு நிறைய சொத்துக்களை கொடுத்து உங்களோட வாரிசுக்காரர்களை நீங்க கஷ்டத்துக்குள்ள ஆக்கிறாதீங்க என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையாகவும் அல்லாஹு தஆலா இதை சொல்றான்னு சொல்லி சொல்றான். இப்ப நாங்க வருவோம் வசியத்து சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு வருவோம். இப்ப எங்களுக்கு தெரியும், படிச்சிருக்கிறோம், ஆனா நிறைய பேர் வந்து அதுல ரொம்ப பராமுகமாக இருக்கிறாங்க. ஒருவருடைய வாரிசுக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பொறுப்பாக இருக்கக்கூடியவர் தந்தையாக இருக்கலாம், அல்லது மகன் தந்தையை பார்த்து, அல்லது தந்தை மகனை பார்த்து, மகளை பார்த்து, நான் மரணிக்கும் தருவாயில் மரணித்ததன் பின்னால் இந்த சொத்து இவருக்கு கொடுங்க என்று சொல்லி வசியத்து செய்கிறார். பிள்ளையை பார்த்து, மகளை பார்த்து, மகனை பார்த்து, இந்த கடையை இந்த மகனுக்கு கொடுங்க, இந்த வாய்க்கால இந்த மகளுக்கு கொடுங்க என்று சொல்லி மரணித்ததன் பின்னால் இப்படி நிறைவேற்றுங்க என்று சொல்லி அவர் வசியத்து செய்கிறார். இந்த வசியத்து ஷரீஅத்தினுடைய அடிப்படையில செல்லுபடியாகாத ஒரு வசியத்தாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக தன்னுடைய பொன்மொழியில சொல்லியிருக்கிறாங்க, லா வசியத்த லிவாரிஸ், அனந்தரக்காரர்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலேயுமே நாங்க வசியத்து செஞ்சு சொத்துக்களை அனுப்ப முடியாது என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக அனந்தரக்காரர்களுக்கு என்னென்ன பங்கு போகணுங்கிறத தெளிவாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அப்ப எனவே அனந்தரக்காரர்களுக்கு நாங்க எந்த சந்தர்ப்பத்திலேயுமே சொத்தை கொடுக்க வசியத் மூலமாக கொடுக்க வேண்டிய எந்த முனைப்பும் செய்யக்கூடாது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த வசனம் எந்த வசியத்தை பத்தி பேசுதுன்னு சொன்னா வசியத்தினுடைய அடிப்படையை பத்தி பேசுது. வசியத்துன்னு சொன்னாலே வாரிசுக்காரர்கள் தவிர்ந்த பொது ஒரு சேரிட்டி, குறிப்பாக வந்து சமூகத்துல உள்ள நலன்புரி சங்கங்களுக்கு, பள்ளி வாயில்களுக்கு, மதரசாக்களுக்கு, இப்படியான பொது ஸ்தலங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பெரும் ஒரு பணக்காரராக கருதப்படுறாருன்னு சொன்னவர் அவர் தன்னுடைய சொத்தை அனந்தரக்காரர்களுக்கும் வச்சுட்டு அந்த பொது இடங்களுக்கும் வசியத்தை செய்கிறார். மரணித்ததன் பின்னால இந்த பகுதியை அல்லது இந்த தொகுதியை அல்லது இந்த சொத்தை இந்த மதரசாக்கு அல்லது இந்த பள்ளி வாயில்களுக்கு இல்ல நலன்புரி சங்கங்களுக்கு நீங்க வக்ஃப், அதாவது வசியத்தை சொத்துக்களை கொடுங்கன்னு சொல்லி வசியத்தை செய்யுது. இந்த வசியத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் லிமிடேஷனை ஷரீஅத்து சொல்லுது. இதுக்குரிய லிமிடேஷன் என்ன? நீங்க நினைச்ச மாதிரி இருக்கிற சொத்து எல்லாத்தையும் யாருக்காவது பொது இடத்துல தான தர்மங்களை செஞ்சுட்டு போறீங்க. ஆனா உங்களுக்கு பின்னால வரக்கூடிய அனந்தரக்காரர்கள், உங்களுக்கு பின்னால வரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், உங்களோட சொத்துக்கு உரித்தானவர்களை நீங்க கணக்கெடுக்காம பராமுகமாக அல்லது அவங்களுக்கு போக வேண்டிய பகுதிகளை போக விடாம தடுத்து உங்களோட பேருக்கும் புகழுக்கும், அல்லாஹ் உள்ளங்களை அறிந்தவன் இருந்தாலும் பேருக்கும் புகழுக்கும் நிறைய பேர் தர்மம் செய்யறது நாங்க பார்க்கிறோம். பேருக்கும் புகழுக்கும் குடும்பத்தை பார்க்காம அனந்தரக்காரர்களை பார்க்காம அப்படியோ சொத்துக்களை வேற இடங்களுக்கு வசித்து செய்யறதும் ஷரீஆ ஒட்டுமொத்தமாக அனுமதிக்கவில்லை. அப்பதான் இந்த வசனம் எங்களுக்கு ஞாபகத்துல வரும். நாங்க எங்களோட பாட்டுக்கு சொத்து இருக்குதுன்னு சொன்னா எங்களுக்கு பின்னால வார சந்ததிகளை கணக்கே எடுக்காம தூக்கி அப்படியே சொத்தை இன்னொரு ஆளுக்கு கொடுக்கிற விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாயிருங்க. ஏன்டா உங்களோட சந்ததி பின்னால பலவீனமான ஒரு சந்ததியாக, பொருளாதார ரீதியாக பலவீனமான ஒரு சந்ததியாக இந்த உலகத்தில் வலம் வருவது ஷரீஅத்து விரும்பவில்லை, அல்லாஹும் விரும்பவில்லை. இப்ப அல்லாஹு தஆலா நமக்கு பின்னால வார சந்ததி பொருளாதார ரீதியாகவும் மேம்பட்ட ஒரு சமூகமாக சந்ததியாக இருக்கணுங்கிறதை தான் ஊக்குவிக்கிறோம். குர்ஆனுடைய வசனங்களை நாங்க சரிவர பார்த்தோமேயானால் நபி அவர்கள் கூட ஏழ்மையை விரும்ப இல்லை, எளிமையாக வாழ்ந்திருக்கிறாங்களே தவிர்த்து ஏழ்மையை விரும்பவில்லை. ஏண்டா நாங்க காலை மாலை துஆக்கள்ல கூட ஃபக்ர்ல இருந்து நாங்க துஆ கேட்கிறோம். அதே மாதிரி நபி அவர்கள் அந்த ஃபக்ர், அந்த ஏழ்மை குஃப்ருக்கிட்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குதுங்கிற எச்சரிக்கையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எனவே எந்த அடிப்படையிலையும் எந்த விதத்திலையும் ஷரீஅத் ஃபக்ரை, ஏழ்மையை விரும்பவில்லை. அப்போ ஒரு சமூகம் பலவீனமாக, பொருளாதார பலம் குன்றிய ஒரு நிலையில ஒரு சமூகம் வளருவதை அல்லது கஷ்டப்படுவதை எங்கேயுமே ஷரீஅத் அங்கீகரிக்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை. அப்ப எனவே அல்லாஹு தஆலாவுடைய பெரும் வழிகாட்டல் தான், சொத்துக்களை நீங்க மரணிச்சதன் பின்னால் உங்களுக்கு சொத்துக்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அதுக்குரிய முன்ஜாக்கிரதை, முன்னேற்பாடை செய்து கொள்ளுங்கள். அனாவசியமாக சம்பந்தம் இல்லாம வேற வேற இடங்களுக்கு தர்மம் தானே நன்மை தானே என்று சொல்லி உங்களோட கடப்பாடை நீங்க மறந்துடவானாம், கடமையை மறந்துடவானாம் என்று சொல்லி பல வழிகாட்டல்களை இறைவசனங்கள் எங்களுக்கு தெளிவா சொல்லுது. அப்ப அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசியத்து செய்யற ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில புகாரி மற்றும் முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி தான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய செய்தி. நோய்வாய்ப்படுறாங்க. நோய்வாய்ப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நோய் விசாரிக்க வராங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோய் விசாரிக்க வார டைம்ல ஆலோசனை கேட்கிறாங்க. இந்த ஆலோசனை கேட்கிறது, சொத்துக்களை எடுத்து சரியான முறையில அந்தந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் கொடுக்கணுங்கிற எண்ணம், இதெல்லாமே சமூகத்துல ரொம்ப அருகி குறைஞ்சி மருவி வரதை நாங்க பார்க்கோம். சந்தர்ப்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோய் விசாரிக்கிறதுக்காக வராங்க. நோய் விசாரிக்கிறதுக்காக வரக்கூடிய சந்தர்ப்பத்துல நோயை பத்தி இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, பாருங்க எந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு நிலையில இருக்கிறேன், எனக்கு அனந்தரக்காரர் என்று சொல்றதுக்கு ஒரே ஒரு மகள் தான் இருக்குது. இந்த மகளை தவிர்த்து நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு யாருமே அனந்தக்காரர்கள் இல்லை. அப்ப என்னோட சொத்து பெருங்கொண்ட ஒரு சொத்தாக இருக்குது, அந்த சொத்தை நான் வந்து வசியத்தை செய்து இன்னொரு இடத்துக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி ஆலோசனை கேட்கிறாங்க, டிஸ்கஷன் பண்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க கொடுக்க போறீங்களா, எப்படி கொடுக்க போறீங்கன்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல உடனே என்ன நடக்குதுன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறாங்க, என்னோட 3ல 2 பகுதி சொத்தை நான் என்ன செய்ய போறேன், வசியத்து செய்ய போறேன், பேலன்ஸ் பகுதியை என் பிள்ளைக்கு நான் அனந்தரத்துக்கு அதை வாரிசுரிமை சொத்துக்கு நான் கொடுத்துருவேன்னு சொல்லி ஆலோசனை கேட்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 3ல 2 பகுதிங்கிறது வந்து பெரும் கொண்ட ஒரு சொத்து, அது ரொம்ப கஷ்டம், அதை நீங்க கொடுக்க முடியாதுங்கிற ஒரு தடையை விதிக்கிறாங்க. புறவு திருப்பி கேட்கிறாங்க, அப்ப சொத்துல 3ல 2 தான் நான் கொடுக்க இல்லை, ஓகே, சொத்துல அறவாசியை நான் கொடுக்கவா யா ரசூலுல்லாஹ் என்பதாக கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் அந்த அறவாசியை நீங்க கொடுக்க இயலாது, அது வந்து ரொம்ப பெருங்கொண்ட ஒரு சொத்து தான் அதுவும் சொல்லி ஒரு வழிகாட்டல சொல்லி தடை போடுறாங்க. அடுத்தது மூணாவது கட்டத்துல தான் 3ல ஒரு பகுதியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. இருந்தும் கூட அந்த 3ல ஒரு பகுதியை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்ஸுலுஸ் அஸ்ஸுலுசு கசீர், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க 3ல ஒரு பகுதி கூட ரொம்ப பிரமாண்டமான ஒரு சொத்து தான். அதை பெர்சன்டேஜ் வைஸ்ல நாங்க வந்து பிரிச்சு பார்த்தோம்னு சொன்னா அது பெரிய ஒரு சொத்தாகத்தான் இருக்கும் பெரும் கொண்ட சொத்துக்காரருக்கு.
அப்ப அது கூட கூட தான், ஆனால் அது அனுமதி இருக்குது. அப்ப மூணுல ஒண்ணுக்கு உள்ளால நீங்க பொது இடங்களுக்கு நீங்க வசியத்து செய்யலாம்ங்கிற ஒரு பெரிய ஒரு அனுமதியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சும்மா உழைக்கல. அப்ப அந்த சஹாபியை பார்த்து சொல்றாங்க, இன்னக இன் ததர வரசதக அக்னியா கைரும் மின் அன் ததரஹும் ஆலத்தன் யதகஃபஃபூன அன்னாஸ். எந்த அளவுக்கு இஸ்லாம் ஒரு சந்ததி பொருளாதார ரீதியாக தவிக்க கூடாது, கஷ்டப்படக்கூடாதுங்கிறத பாக்குதுங்கிறத நாங்க பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் அந்த பாக பிரிவினை விஷயத்துக்கு முன்னால வசியத்து நீங்க செய்றீங்களா, அந்த வசியத்து மூணுல ஒரு பகுதிக்குள்ளுக்கு அமைச்சு கொள்ளுங்க. அந்த மூணுல ஒரு பகுதிக்குள்ள நீங்க அமைச்சு கொள்றதாக இருந்தாலும் அதுவும் கூட அப்படின்னு சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்மட பின்னால வரக்கூடிய வாரிசுக்காரர்களை அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி கஷ்டப்பட்டு சுத்த வைக்கிறதை விட அவங்கள பணக்காரர்களாக அல்லது அவங்கள பொருளாதார ரீதியாக மேம்பட்டவர்களாக நீங்க விட்டு செல்றது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது என்கிறத ஒரு வழிகாட்டலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுல நிறைய நடைமுறை சிக்கலும் சமூக ரீதியான பல பிரச்சனைகளும் இந்த அனந்தர சொத்தை பங்குற விஷயத்துல இருக்குது. வசியத்துன்னா என்னன்னு தெரியாது. நம்மளோட சொந்த பிள்ளைகளுக்கு இந்த கடையை அங்க கொடுங்க, அந்த கடையை எங்க கொடுங்கன்னு சொல்லி மௌத்தா போனதுக்கு பிறகு நான் என் கண்ணுக்கு போறோம் இந்த கடை அங்க கொடுங்க, அந்த கடை எங்க கொடுங்க, வாய்க்கால் இப்படி கொடுங்க, கடையை இவருக்கு கொடுக்காதீங்க, இப்படி நம்மளுக்கு பாட்டுல நாம சில சட்டத்திட்டங்களையும் இதையும் நமக்கேற்ற மாதிரி நாங்க போட்டு போறோம். அது நம்ம புள்ள நம்மளோட நல்லா ஆயிக்குது, இந்த பிள்ளைக்கு கூட கொடுப்போம். இந்த புள்ள வந்து கொஞ்சம் நம்மளோட கொஞ்சம் சொல்லு கேட்காம தான் ஈக்கிறாரு, நம்மளோட சொத்தெல்லாம் அழிக்கிறாரு, இவருக்கு இந்த மாதிரியான ஒரு இதை கொடுப்போம்னு சொல்லி சமூகத்துல இவ்வாறான நடைமுறைகள் தான் கூட இருக்கு. வசியத் என்ற பேர்ல இப்படியும் நடக்குது. வசியத் என்ற பேர்ல சொத்தை பெரும் தொகை சொத்தை அனந்தரக்காரர்களுக்கு கொடுக்காம பொது நலன் பொறி சங்கங்களுக்கும் மதரசாக்களுக்கும் பள்ளிகளுக்கும் கொடுக்கிற ஒரு வளமையும் இருக்குது. இதெல்லாமே ஷரீஅத்து அனுமதிக்காத பகுதிகள். இதை நாங்க சரியா புரிஞ்சோம்னு சொன்னா ஒரு சமூக ரீதியான ஒரு மேம்பாட்டை நம்ம கண்ணுக்கு முன்னால காணலாம். இஸ்லாத்தை பாருங்க, எந்த இடத்துலையும் ஷரீஅத்துக்கு இபாதத் ரீதியான சில பல விஷயங்களை நாங்களுக்கு வழிகாட்டினாலும் கூட அந்த இபாதத்து ஒரு செழுமையான இபாதத்தா இருக்கிறதுக்கு அந்த உப்பாதுகளுக்கு வணக்கசாலிகளுக்கு பொருளாதார ஒரு பேக்கப்பும் இருக்கணுங்கிறத ஷரீஅத்தை எங்களுக்கு சொல்லி தந்துகிட்டே இருக்குது. ஜகாத் இருக்குது, சதக்காக்களை நாங்க பொதுவா தத்தவுஇய்யன் வாலண்டியர்ஸை நாங்க வந்து கொடுக்கணுங்கிற ஒரு வழிகாட்டல சொல்லுது. வாரிசுரிமை சொத்துங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வழிகாட்டல் பொருளாதார மேம்பாட்டுக்கு. அப்ப இது உலக சமநிலையை பேணுறதுக்கும் உலக அமைப்புகள்ல நாங்க சரியான ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சனாக வாழ்றதுக்கும் தான் இந்த வழிகாட்டல் எல்லாமே அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். இதன் மூலமாக இறைவனை நாங்க வழிபடணும், இதன் மூலமாக இறைவன் பால் நாங்க செலவழிக்கணும், இதன் மூலமாக இபாதத்தை உபூதியத்தை ஒரு அடிமை வெளிப்படுத்தணும் இறைவனுக்குங்கிற ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் நோக்கமாக ஏற்கனவே நாங்க படிச்ச வசனம் தான்.
அல்லாஹு தஆலாவை இபாதத்து செய்யறதுக்கு அப்படின்னு சொன்னா விளங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி தஃசீர்களை நாங்க பார்க்கிறோம். அப்ப இதை நாங்க உபூதியத்தை வெளிப்படுத்துறது எங்களோட பொருளாதார மேம்பாடும் சரியா இருக்கும். அப்ப பொருளாதார மேம்பாடு எங்களுக்கு இருக்கும் பொழுது நாங்க இபாதத்தையும் நன்றி கடனையும் நிஅமத்துக்குரிய சரியான சுக்குரையும் சரியான முறையில் நாங்க நிறைவேற்றுறதுக்கு ஆளாகலாம். அந்த வகையில தான் இந்த வசியத் பகுதியையும் நாங்க ரொம்ப ஆழமாக புரிஞ்சு கொள்ளணும். அதுல ஒரு சில நடைமுறை சிக்கல், அதாவது பிழையான அணுகுமுறையும் புரிதலும் இருக்கிற ஒரு பகுதியும் இருக்குது. அது ரொம்ப பெரிய டைம் எடுத்து பேச வேண்டிய ஒரு பகுதி தான். இந்த வாரிசுரிமை அல்லது பாக பிரிவினையை பொறுத்தவரையில அதுக்கு இருக்கக்கூடிய அது வகுப்பு ரீதியாக நடத்தினாதான் அது முழுமையாக முடிக்கலும் இருந்தாலும் கூட ஒரு முக்கியத்துவம் அமைப்பில் தான் நாம் இந்த விஷயங்களை பேசுறோம். அதுல குறிப்பாக ஒரு சில விஷயங்களை மாத்திரம் சொல்லி முடிச்சுக் கொள்றதுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்றேன். அதுல முதலாவது கட்டம் என்னன்னு சொன்னா, இந்த பாக பிரிவினைய இறை நியதியாக குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா எந்த ஃபிக்ஹ் பாபையும் தொடாத அளவுக்கு தொட்டு எங்களுக்கு முழுமையாக தந்திருக்கிறான். இது இறைவனுடைய நியதியை காட்டுது. அப்ப இறை நியதிங்கிறது வந்து எந்த மனிதனாலையும் முழுமையாக சிந்திக்கவும் முடியாது, ஆனா அதுல நலவு இருக்குதுங்கிறத நாங்க நம்புறோம். அப்ப இறை நியதியில யாராவது ஒரு ஆள் கேள்வி கேட்கிறாரு அல்லது விமர்சனம் செய்யறாருன்னு சொன்னா அவருக்கு நிச்சயமாக இந்த வஹியுடைய அறிவு இல்ல, இறை நியாயம் அல்லது இறைவனுடைய அந்த போங்கை புரிந்து கொள்வதற்கான சிறிய ஒரு முயற்சி கூட இல்லைங்கிறத நாங்க சொல்லுவோம். அந்த வகையில மேற்கத்தைய கலாச்சாரம் அல்லது இன்னொரு என்ன சில சித்தாந்தங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் உட்பட்டு இந்த அனந்தர சொத்துல உள்ள சில பங்கீடுகளை விமர்சிக்கிறார். ஆணுக்கு ஒரு பகுதி கொடுத்தா பெண்ணுக்கு அதுல கொஞ்சம் குறைச்சி, அதாவது பெண்ணுக்கு வந்து ஒரு பகுதி கொடுத்தா அதை விட 2 மடங்கு ஆணுக்கு கொடுக்கப்படுதுங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. அதே போல இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இது நாங்கள் ஆழமாக டிஸ்கஷன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அது பத்தின தெளிவை சமூகத்துல நாங்கள் கொடுக்கணும். இதன் மூலமாக நம் இஸ்லாமிய சமூகம் பிழையான அமைப்புல விளங்கி ஜெண்டர் லோக்கு போய்த்து ஷரீஅத்தை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. அப்ப எனவே அதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். இது நாங்கள் ரொம்ப டைம் எடுத்து பேச வேண்டிய ஒரு சாப்டர். அடுத்த பகுதி என்னன்னு சொன்னா வசியத்து. நாம் ஏற்கனவே பார்த்தது அந்த வசியத்துடைய பகுதி. வசியத்தை பிள்ளைகளுக்கு செஞ்சுட்டு போற ஒரு வளமை இருக்குது, இது கூடாது. மாற்றமாக வசியத்தை எங்க செய்யணுங்கிறத நாங்க ஏற்கனவே பார்த்தோம். அந்த வகையில தான் எங்களுடைய வசியத்தை அமையணும். அதையும் தாண்டி பிள்ளைகளுக்கான சொத்துக்களை நாங்க சரியான முறையில கொடுத்து அவங்களுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தை நாங்க சரியான முறையில பங்கிட்டு கொடுக்கணுங்கிறத நாங்க பார்க்கிறோம். அடுத்தது சீதன பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்ப இந்த சீதன பிரச்சனையை முன்னிறுத்தி மனைவி மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல மனைவியிட ஓனர்ஷிப்ல முழுமையான சொத்துரிமையில இருக்கக்கூடிய அந்த சொத்தை கணவனுக்கு கொடுக்காம சமூகம் தடுக்கிறதை நாங்க பார்க்கிறோம். சீதனம் கூடாது, சீதனம் நாங்க வாங்கக்கூடாது, பெண் தரப்புல இருந்து நாங்க வற்புறுத்தி எந்த ஒரு பகுதியையும் நாங்க எடுக்கக்கூடாது, அதெல்லாமே எங்களுக்கு தெளிவாக இருக்குது, அது ஹராம், ஓகே. ஆனா இந்த சீதனம்ங்கிற விஷயத்தை முன்னுக்கு காட்டி பெண் தரப்பினர்கள் ஒரு சில விஷயங்களை நாங்க சந்திச்சதால நான் அதை நான் சொல்றேன். பெண் தரப்பினர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பொண்ணோட சொத்தை நீங்க ஏன் எடுக்கிறீங்க, சீதனமே கூடாதுன்னா நாங்க பெண்ணுடைய சொத்தை நாம ஏன் உங்களுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்லி, ஒரு பெண் மரணித்தால் அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கணவருக்கு உண்மையில் சொத்து போகும். நிச்சயமாக அவருக்கு பிள்ளைகளை இல்லாத சந்தர்ப்பத்தில் 2 பேருக்கும் அரைவாசி சொத்து போகும். பெண் விஷயத்துல பிள்ளைகள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் 4ல ஒரு பகுதி அந்த கணவனுக்கு போகும்.
ஆனா இந்த பகுதியோ எந்த பகுதியையும் கணக்கெடுக்காம அந்த கணவனும் ஒரு சில மானசீக பிரச்சனை காரணமாக முன் வந்து கேட்காம இருக்கிறாரு. ஆனா இறைவன் அல்லாஹு தஆலா தெளிவாக இந்த சந்தர்ப்பத்துல இந்த பங்கை கொடுங்க என்ற கட்டளையை இட்டிருக்கிறான். அந்த கட்டளையை புறக்கணிச்சு பெண் தரப்பினர்கள், பெண் வீட்டார்கள் இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள், முழுமையாக நான் சொல்ல வரவில்லை, இந்த மான ஒரு பிரச்சனையும் இருக்குது. அப்ப பெண்ணுக்கென்று இருக்கக்கூடிய சொத்து, அந்த சொத்துல இருந்து கணவனுக்கு மரணித்ததன் பின்னால், பெண் மரணித்ததன் பின்னால், மனைவி மரணித்ததன் பின்னால் அந்த பகுதி சொத்து இந்த கணவனுக்கு கொடுக்கப்படுவதே இல்லை. இந்த மாதிரி நிறைய சமூகத்துல நடைமுறையில பல பிரச்சனைகளும் அந்த இஸ்லாமிய ஷரீஅத்தை இந்த குறிப்பாக பாகப்பிரிவினையை கணக்கெடுக்காத ஒரு வழிமுறையும் இருந்து கொண்டுதான் இருக்குது. இப்போ ஒரு சிலர்கள் மாஷா அல்லாஹ்னு சொல்லி பிழையான முறையில பிரிக்கப்பட்டாச்சு, அப்ப டிஸ்கஷன் பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து புரிந்துணர்வோட அது ஹலாலான முறையில இருக்கணுங்கிறதுக்குரிய முன்னேற்பாடுகள் செய்யறாங்க. இன்னும் ஒரு சிலர்கள் திருப்ப அதை பிரிவினை செய்து அதை பிரிச்சு திருப்பி எடுத்துக்கொண்டு போற வரலாறும் இருக்குது. இதுக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகள் நல்ல முறையில பாதுகாக்கணும்னு சொன்னா இந்த ஷரீஅத்துடைய சட்டத்தை எங்களுக்கு இந்த நாட்டுல நடைமுறைப்படுத்துவதற்கான சுதந்திரம் வழங்கப்பட்டதால அந்த சுதந்திரத்தை நாங்க பயன்படுத்தி அழகான முறையில நாங்க நடைமுறைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக இதனுடைய நலவு சமூகத்துல பிரதிபலிப்பாக இருக்கும். ஒரு சமூக மேம்பாடு, ஒரு சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு அத்திவாரமாக எப்படி ஜக்காத் இருக்குதோ அதே மாதிரி இந்த பாக பிரிவினையும் இருக்குது. அந்த வகையில நாங்க தெளிவாக இறை வசனங்களை நாங்க புரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால், படிச்சோம் என்று சொன்னா நாங்க அதன் பக்கம் பயணிச்சு பிரிச்சு கொடுக்கலாம். இப்ப இந்த தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ந்ததன் பின்னால சாதாரணமாக நம்ம அப்ளிகேஷன் ரீதியாக இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அப்ளிகேஷன் நீங்க டைப் பண்ணி பார்த்தா இங்கிலீஷ்லயும் இருக்குது. உங்களுக்கு அரபிக் கேளுன்னு சொன்னா உலமாக்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து அந்த சிஹாம்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. அதுல நாங்க தாராளமாக போட்டு பங்குகளை பிரிச்சு அழகாக காட்டுது. அப்படி இல்லை எங்களுக்கு அரபு தெரியாதுன்னு சொல்லும் சந்தர்ப்பத்துல நாங்க வந்து இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய நிறைய அப்ளிகேஷன் கல்குலேட்டர்ஸ் இருக்குது. அது நாங்க எங்களுக்கு தேவையான முறையில பாக பிரிவினையை நடைமுறைப்படுத்தி பிரிச்சு பார்க்கலாம். பார்த்து ஒரு ஆலிம்ட ஒரு ஆலோசனையை அதை காட்டி அவங்கள்ட்ட ஒரு சில சில டிஸ்கஷனை வச்சு அதில் ஒரு சில ஆலோசனைகளை எடுத்து அதன் பிறகு இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஏன்னா நமக்கு பின்னால வரக்கூடிய அல்லது ஒரு ஆலிமை காட்டியோ அல்லது குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆளை வச்சு நாங்க பின்னால் மரணித்ததன் பின்னால் இந்த மாதிரியான விஷயம் இருக்குது, இதை நடைமுறைப்படுத்தணுங்கிற ஒரு வழிகாட்டலை அவங்களுக்கு கொடுக்கலாம். அதை செய்யும் பொழுது ஏற்கனவே நான் ஆரம்பத்துல ஓதின அந்த வசனம் வல்யக்ஷல்லதீன லவ் தரக்கு மின் கல்ஃபிஹிம் துர்ரியத்தன் திஆஃபா என்று சொல்லக்கூடிய அந்த வசனம், அந்த வசனத்துக்கு நாங்க நடைமுறை கட்டுப்பட்டவர்களாக நடைமுறைப்படுத்தியவர்களாக திகழலாம். அப்ப எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே சகோதரிகளே, இந்த வாரிசுரிமை சொத்து பாகப்பிரிவினைங்கிறது வந்து மிக முக்கியமான விஷயம், அடிப்படை விஷயம். சாதாரணமா கருத்து வேறுபாடான விஷயங்கள்ல சமூகத்துல பெரும் பிரச்சனைகளை போட்டு கொண்டிருக்கக்கூடியதை நாங்க பார்க்கிறோம். கருத்து வேறுபாடான ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய பல கருத்துகள் அங்கே இருந்து அதற்கான பல நியாயங்கள் இருக்கக்கூடிய கருத்துக்கள்ல சண்டை பிடிச்சு கொண்டு பல பிரச்சனைகளை போட்டுக்கொண்டு திரியிறோம். ஆனா இறைவனால விதியாக்கப்பட்ட கடமையாக்கப்பட்ட இந்த சட்டத்தை நாங்க ஏறெடுத்தும் பார்க்காம புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அதை நாங்க சரியாக அடையாளப்படுத்தி நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக இறை அன்பை பெறலாம், இறை கருணையை நாங்கள் பெறலாம். அதன் மூலமாக சமூகம் மேம்படும். இறைவனுடைய அந்த இறைவனுக்கான அந்த உபூதியத்தை நாங்கள் சரியான முறையில் வெளிப்படுத்தி ஒரு சிறந்த சமூகமாக வாழலாம், மிளிரலாம். வல்லநாயன் இன்ஷா அல்லாஹ், வல்லநாயன் நமக்கு தெளிவான ஷரீஅத்துடைய அறிவையும், குறிப்பாக இந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்திலே, ஷரீஅத்துடைய சட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்திலே இஹ்லாஸாக நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.